Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து உப்புமா செய்ய போகிறேன். இதுக்கு முன்னம் நான் வீடியோ போட்டிருக்கிறேன், அது வேறு மாதிரி. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறேன். எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கடுகு கால் தேக்கரண்டி, உளுந்தம்பருப்பு ஒரு மேசக்கரண்டி, கடலைப்பருப்பும் ஒரு மேசக்கரண்டி, ஒரு 3 காஞ்ச மிளகாய். இதெல்லாம் பொரியட்டும் கொஞ்சம். கருவேப்பிலை ரொம்ப, வெங்காயம் ஒரு வெங்காயம், கேரட் பாதி, லீக்ஸ், கோவா, பச்சை மிளகாய், இதெல்லாம் ஒரு 1/4 கிலோ ரவையில் செய்ய போகிறேன். ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். இதுக்கு இஞ்சி கொஞ்சம் சேர்க்குறேன், கறிமிளகாய் ஒன்று சேர்க்குறேன். இதெல்லாம் நல்லா வதங்க விடுவோம். 4 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். 1/4 கிலோவுக்கு 4 டம்ளர் அளவு. ஒரு கப் ரவைக்கு 3 கப் தண்ணின்னு சொல்லுவாங்க. டம்ளருக்கு 4 அளவானது. தேவையான அளவு உப்பு. உப்பு காணாது. ஃப்ரெஷ் தேங்காய் நல்லா 2 கைப்பிடி, நல்லா அள்ளி நிறைய 2 கைப்பிடி எடுக்கணும். இப்போ இது நல்லா கொதிக்குது. நான் இந்த ரவையை போட்டு கிளற போகிறோம். இந்த உப்புமா பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக நல்லா வந்துட்டுது. கால் கிலோ ரவைக்கு 4 டம்ளர் தண்ணி தான் அளவு. அதுக்கு மேலே கூட சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் சரி. ஒரு டம்ளர் ரவைண்டா 3 டம்ளர் தண்ணி, 1/4 கிலோ ரவைண்டா 4 டம்ளர் தண்ணி. இதுதான் ரவைக்கு அளவு. இப்போ பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்குது. இது ரெடி ஆகிட்டுது. இப்போ பாருங்கள், இந்த உப்புமா நான் எப்படி செய்யுதுன்னு சொல்லி சரியான சிம்பிளானது. இருக்கிற வெஜிடபிள்லாம் சேர்க்கலாம். சேர்த்து சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இது சுகரோட சாப்பிட தான் நல்லாயிருக்கும். இது எப்படி செஞ்சேன்னு பார்த்துப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.